ஹாய் மக்களே, இப்போ நம்ம சேனல்ல வந்து கடலும் கற்களும் பாறைகளும் உள்ள ஒற்றுமைகளை நமக்கு சொல்ல விரும்புகிறோம். ஆனால் இதில் மீன்கள் வந்து வேறுபட்டு நிற்பதையும் நமக்கு இதில் பேசப் போகிறோம். ஏனென்றால் இது தெரியாதவர்கள் எத்தனை பேர் இருக்கலாம், அத்தனை பேர்கள் தெரிய வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த விளக்கங்கள். கடலில் கற்கள் இருப்பது வந்து அலைகள் எவ்வளவு மோதினாலும் அந்த கற்களும் அதில் இருக்கும் பாசிகளும் அதில் இருக்கும் சில சிற்பிகளும் நவுண்டு செல்லாது கடலில் ஒற்றுமையாக அடித்து ஒன்று சேர்ந்தே இருக்கும். ஆனால் மீன்கள் அப்படி அல்ல. மீன்கள் கடலில் காற்றுகளும் நீவாடு வலுவுகளும் இழுப்பதற்காகவும் அந்த மீன்கள் இடம் மாறி திசை மாறி இப்படி ஒவ்வொரு அங்கமாக அந்த மீன்கள் கடந்து செல்லும். அதுதான் இங்கே இயல்பாக நீங்கள் பார்க்கிறோம். இது உலகம் தர வாய்ந்த ஒரு உண்மை சரித்திரத்தை தான் நான் உங்களிடம் சொல்கிறேன். இப்படித்தான் கடலில் மீனவர்கள் மீன் பிடிப்பார்கள். ஒரு நாள் ஒரு இடத்தில் கிடைக்கும், மறுநாள் இன்னொரு இடத்தில் மீன்கள் கிடைக்கும். ஆனால் பாறைகளும் இந்த கற்களும் அலைகளும் அதே இடத்தில் தான் அடித்து கொண்டே இருக்கும். இதுதான் இந்த அலைகளும் பாறைகளுக்குள்ள ஒற்றுமை. வணக்கம்.